ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோயில். அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாகங்களுக்கு டன் கணக்கில் பூக்களும் பழங்களும் வந்து இறங்கியிருக்கு. யாகத்தின் விளைவாக இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்காரம் நடக்கும். பார்க்க முடியாதவங்க நேரில் சென்று பாருங்க, ரொம்ப விமர்சையாக நடக்கும் இந்த யாகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக பேச வந்த டாபிக் யதார்த்த பேச்சு. அதாவது நம்ம எல்லாமே நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் கிமுல இருந்து ஹிஸ்ட்ரிக்கெல்லாம் நம்ம பேசிட்டு வர மாட்டோம். யதார்த்தமாக இன்னைக்கு வாழ்வியலுக்கு எது எது நடக்குதுன்னு தான் பேசுவோம். அதன் வழியே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூர் அன்றும் இன்றும், அதுக்கப்புறம் திருச்செந்தூர்ல இருக்க சாதிய மடங்கள், அதுக்கப்புறம் திருச்செந்தூர் போறதுக்கு வெளியூர் மக்களுக்கு ஈஸியாக இருக்குமா, உள்ளூர் மக்களுக்கு பயணிக்கிறது ஈஸியாக இருக்குமா, யாருக்கு பணம் கம்மியாக செலவாகும். அப்படி நம்ம கடவுளை பார்க்க போறதே காரணம் என்னன்னா கஷ்டத்தையும் துன்பத்தையும் மருத்துவ பிரச்சனைகள் போன்ற விஷயங்களை கடவுள்கிட்ட முறையிட்டு மனக்கவலை தீர்த்தி நல்ல வரங்கள் வாங்கிட்டு வரணும்னா கடவுளை பார்க்க போறோம். அப்படியேப்பட்ட கடவுளை பார்க்க போறதுக்கு கடவுளுக்கு காணிக்கைகள் அதிகமாக கொடுக்க வேண்டியதா இருக்கா, அதாவது காணிக்கை கடவுளுக்கு போதா இல்லை வேற யாருக்கும் போதா, இதை பத்தி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். அதாவது திருச்செந்தூர்னு நம்மளுக்கு சொன்னோன்னே ஞாபகம் வருது அழகான கடல். அந்த கடலுக்கு நடுவில் இருக்க அழகிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில் தான் இந்த திருச்செந்தூர் கோயில். இது வந்து அன்று எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். அதாவது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே கஷ்டம். ஸோ அந்த திருச்செந்தூர் கோயிலை வந்து பெருசாக வணங்கினவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா தெற்கத்திய மனிதர்கள் தான். அது தென்னாட்டை சார்ந்தவங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கோயில்பட்டியிலேருந்து இந்த பக்கம் விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்க தான் இந்த கோயிலை போயிட்டு விமர்சையாக வணங்கிட்டு வருவாங்க. முருக பக்திகள் அவங்களுக்கு தான் அதிகம். ஏன் முருக பக்திகள் இன்றைக்கும் அதிகமாக இருக்குன்னா, முருகர் வந்து ஒரு சாதாரண மனிதன்லேருந்து வந்த கடவுள்னு நிறைய பேர் பேசிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குழுக்களாக இருந்த மனிதர்களிருந்து ஒரு தலைமை பண்பு மிக்க அந்த குழுக்களை பாதுகாத்த ஒரு வீரனாக கருதி தான் முருகரை வந்து வணங்கிட்டு வராங்க. ஸோ நிறைய பேர் குலதெய்வம் தெரியாதவங்க கூட பங்குனி உத்திரப்போ முருகரை வணங்குறதை நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இப்படியாப்பட்ட பெருமை உள்ள முருகன், அதாவது வடநாட்டு கடவுள்களை தான் பெரிய கடவுள்களாக பண்ணிட்டு இருப்பாங்க, வணங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் முருகரை வந்து யதார்த்தமாக வணங்குற மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா, இங்கே வந்து நிறைய விஷயம் சான்ஸ்கிரிட் ரிலேட்டடாக போகாமல் தமிழர்களுக்கே உண்டான பாரம்பரிய கடவுள்னால இவருக்கு வந்து ரொம்ப விரதம் இருந்து பயங்கரமாலாம் போக மாட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலத்து மனிதர்கள் வந்து காலையில் கோயிலுக்கு போவாங்க, கஷ்டப்பட்டு போவாங்க. அப்படி போகிற இடத்துல அவங்களுக்கு வந்து இந்த சாதிய மடங்கள் இருக்கும். இப்போ கூட இந்த சாதிய மடங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் திருச்செந்தூருக்கு போகும்போது உள்ளே இறங்கிட்டு உள்ளே நீங்கள் நடக்கும்போது அந்த பாதையில் வலதுபுறம் இடதுபுறம் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நிறைய சாதிகள் போட்டு அந்தந்த போர்டுகளை வச்சு அங்கங்கே மடங்கள் இருக்கும். அந்த மடங்கள் எதுக்குன்னா தூரம் தொலைவிலிருந்து வரவங்க, அவங்க சமுதாயத்தை சார்ந்தவங்க, அந்த குழுக்களை சார்ந்தவங்க அங்கே தங்கி ஓய்வு எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏதாச்சும் ஃபங்க்ஷன் பண்ணால் கூட அங்கே அவங்க பொருட்களை வச்சுட்டு போகிறதுக்கு தான் அந்த மடங்கள் இருக்குது. இந்த மடங்கள் இன்று வரைக்கும் நல்ல விமர்சனையாக தான் வளர்ந்துட்டு இருக்கு. அதில் அந்த ம அந்த சாதியை சார்ந்தவங்க பெரிய தொழிலதிபர்கள் அந்த மடத்தை நல்லா கட்டி கொடுத்துருப்பாங்க. சில பேர் சமுதாய ரீதியாக பிரிவுகளை ஏற்படுத்தி கட்டி கொடுப்பாங்க. சில பேர் அந்த மடங்களை அப்படியே விட்டதும் உண்டு. இப்படி தான் சாதிய மரங்கள் அங்கே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கடல். மக்கள்கள் போனவொடனே அங்கே ஓய்வு எடுத்துட்டு கடலில் போய் குளிப்பாங்க. குளிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நல்ல தண்ணியில் குளிக்கணும் இல்லையா, அதனால நாளி கிணறுல வந்து குளிப்பாங்க. குளிச்சு முடிச்ச உடனே சாமியை பார்ப்பாங்க. சாமியை பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட்டு சிறிதளவு இருக்கும். அந்த கூட்டத்தினால இவங்க என்ன பண்ணுவாங்க, லைன்ல நின்று சாமியை கும்பிட்டுட்டு அவ்வளோதான் ரிட்டர்ன் வெளியே வருவாங்க. வெளியே வந்தோடனே சில பேர் என்ன பண்ணுவாங்க, விரதம் முடிகிற வரைக்கும் வீட்டில் போய் தான் சாப்பிடணும்னு இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்க திருச்செந்தூர்னாலே கடல் இருக்குதுல்ல, மீன் இருக்குல்ல, ஸோ அங்கே மீன் கடைகள் இருக்கும். அங்கே வந்து பொரிச்ச மீன், சாம்பார் சாப்பாடு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு யதார்த்தமாக வந்துடுவாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க திருச்செந்தூர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வடக்கேத்தைய கடவுள்கள் மாதிரி முருகருக்கும் பயங்கரமான என்ன சொல்றது அந்த விரதங்களும் அந்த சான்ஸ்கிரிட் மந்திரங்கள் உச்சரிப்பும் நிறைய பேர் அதை பண்ணிட்டு தான் போறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே போகும்போது இவங்க ஒரு கட்டுக்கோப்பை மாத்திடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முருகரை வணங்குறதுக்கு முன்னாடி இதை பண்ணணும் அதை பண்ணணும், இத்தனை நாள் விரதம் இருக்கணும், இப்படியெல்லாம் கறிமீன் சாப்பிடாம இருக்கணும்னு ஒரு ஃபார்மேட்டில் போகிறாங்க. இது தப்பு இல்லை, இது அவங்கவுங்களோட கட்டுப்பாட்டை பொறுத்து இருக்கு. ஸோ இந்த போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, தன்னோட பேக்கை வைக்கிறாங்க, அடுத்து கடலில் குளிக்கிறாங்க, நாளி கிணறுல குளிக்கிறாங்க, சாமியை தரிசனம் பண்ண போகிறாங்க. சாமியை தரிசனம் பண்ணுறதுல தான் ஒரு வித்தியாசம் ஏற்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த மனிதர்கள் வந்து அதிகமாக காசை கொடுத்து யாரும் சாமி கும்பிட மாட்டாங்க. சாமியை பார்க்க வந்ததே நம்ம கடனுக்காகவோ நம்மளோட உடம்பு சரியில்லை, நம்மளோட நோய் நொடியை போக்கணும், நம்மளோட மன கஷ்டத்தை தீர்க்கணும்னு. அதனால லைன்ல நின்று எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லப்பா சாமியை கும்பிட்டேன்ருவாங்க. வேணா உண்டியலில் வேணா போடுவாங்க, அது அவங்களால நேமிக்க கா காசு எவ்வளோ வச்சுருவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி போடுவாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்குள்ளே உள்ளே போனவுடனே அந்த கூட்டம் வந்து பிரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா சிறப்பு தரிசனம் நூறுரூவாவும் நார்மல் தரிசனமும் இருக்குது. என்ன பண்ணுவாங்க, குழந்தை குட்டியோட வரவங்க சிறப்பு தரிசனத்தில் போயிடுவாங்க, நூறுரூவா டிக்கெட் வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல இன்னொரு பேச்சு என்ன அடிப்படுதுன்னா, சிறப்பு தரிசனத்தில் சில பேர் அங்கே இருக்க ம மத சார்பு சேர்ந்தவங்க அங்கே இருக்கவங்க என்னன்னு கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா கேட்குறாங்க. அதாவது ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா உடனே சாமியை பார்த்துடலாம், பத்தாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா சாமி முன்னாடியே உட்காந்து நீங்கள் வேண்டலாம், ரொம்ப நேரம் உட்காரலாம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போகும்போதே அங்கே இருக்கிற ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட வந்துட்டு சாமியோட அருள் கிடைக்கும்பா, கொஞ்சம் கும்பிடுங்கப்பா, இருந்தாங்க இதை வாங்கிக்கோங்க, இது நல்லது. நம்மளும் என்ன பண்ணுவோம், நம்ம ஆளுங்களும் பெருமையா ஏ நமக்கே விசேஷமாக கொடுக்குறாரு போல அப்படின்ட்டு அவர் கொடுக்குறத வாங்கிடுவோம். வாங்கிட்டா இரநூறுபா கொடுப்பான் பாரு. அப்போ தான் நம்ம ஆளுங்களுக்கு புரியும், ஆஹா இவன் சும்மா கொடுக்கலடா, காசுக்காக தான் கொடுத்துருக்கான்ட்டு. ஸோ இப்படியும் பண விரயங்கள் ஏற்பட்டு தான் இருக்குது. இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா, இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. இதன் விளைவாக அங்கே தாய்மார்கள் பால் ஊட்டும் இடம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோயிலுக்குள்ளே நம்ம உள்ளே நடந்து போகும்போதே அழகாக வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நாளி கிணறும் நல்லா டெவலப்டாக இப்போ ஒரு மாடர்னைஸாக மாறப்போகுது. அதுக்கப்புறம் கோயிலுக்கு கலசத்தை ரெடி பண்ணியிருக்காங்க, கும்பாபிஷேகம் நடந்து கோபுரங்களும் அருமையாக காட்சி அளிக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ உள்ளூர் மக்களுக்கும் வெளியூர் மக்களுக்கும் திருச்செந்தூர் போகிறதுல யாருக்கு சிக்கல்னு பார்த்தீங்கன்னா உள்ளூர் மக்களுக்கு தான். அதாவது வெளியூர்ல இருந்து வர மக்கள் பார்த்தீங்கன்னா வெகு தூரத்துல இருந்து வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பண விரயமே ஆகாது, நேர விரயமும் ஆகாது. எப்படி சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சென்னையிலேருந்து ஒருத்தர் திருச்செந்தூர் போறாருன்னா அவருக்கு வந்து ஒரே ட்ரெயின் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் இருக்கு. அந்த ட்ரெயினில் நைட் ஏறினார்னா அவர் வந்து அழகாக காலையில் போய் இறங்கிடுவார். அதாவது ஒரு நாலரை மணி அளவில் நம்ம தாம்பரத்துலேருந்து கிளம்புதுன்னு நினைக்கிறேன். அந்த ட்ரெயினில் அவர் பயணிச்சார்னா அழகாக காலையில் போயிட்டு ஒரு ஆறரை ஏழரை மணிக்கு திருச்செந்தூரில் இறங்குவார். இறங்கின உடனே அவர் என்ன பண்ணுவார், அங்கேயே ஷேர் ஆட்டோ இருக்கும், இல்லைன்னா பஸ் வரும். அந்த ஷேர் ஆட்டோவில் ஏறினாலும் சரி அந்த கோயில் வாசலில் கொஞ்சம் முன்னாடியே நிப்பாட்டிடுவாங்க. அது கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி, கூட்டம் அதிகமான நேரத்தில் திருவிழா காலங்களில் கொஞ்சம் தூரமாக நிறுத்துவாங்க. கூட்டம் கம்மியாக இருக்க நேரத்தில் திருவிழா இல்லாத நாட்கள் கோயில்கிட்டே போய் விட்டுருவாங்க. அப்படி அவங்க விடும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த ஆட்டோக்கும் கேங்காக போனாங்கன்னா ஒரு இருபது ரூபா ஆளுக்கு கொடுத்துருவாங்க ஷேரிங்கில். அப்படி இல்லைன்னா ஒரு நூறுரூவா நூற்றி இருபது ரூபா கொடுத்து ஆட்டோ பிடிச்சிட்டு போவாங்க, இல்லை பஸ்ஸில் பயணிப்பாங்க. அப்படி போகிறவங்க அழகாக போயிட்டு திருச்செந்தூர் கோயிலில் அங்கே கடல்லே குளிச்சுட்டு அங்கே நல்லா இப்போ டாய்லெட் ஸ்பெஷாலிட்டிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. டாய்லெட் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சாமியை பார்த்துட்டு அன்னதான சாப்பாடு அற்புதமாக நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அந்த அன்னதான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இந்த ஸ்பெஷல் டோக்கனோ இப்படியோ இல்லை சாதா டோக்கனோ ஏதோ ஒன்று பார்த்துட்டு வந்துடுவாங்க. ஆனால் உள்ளூர் வாசிகள் பார்த்தீங்கன்னா, அதாவது கோயில்பட்டி இந்த சைடு விருதுநகர், இது திருநெல்வேலி இந்த மாதிரி மாவட்டங்கள்லேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்கள்லேருந்து இவங்களுக்கு வர மாதிரி ட்ரெயின் கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் ட்ரெயின் அங்கே கிடையவே கிடையாது. நம்ம சென்னை மாதிரி மீட்டர் கேஜோ பிராட் கேஜோ இல்லை வந்து மெட்ரோ ட்ரெயினோ அங்கே கிடையாது இல்லையா? ஸோ அந்த எக்ஸ்பிரஸில் போய் அவங்க கண்முழிச்சு சீக்கிரமாக அவங்க நேர விரயத்தை செலவு பண்ணி போய் நின்னா தான் அந்த எக்ஸ்பிரஸில் ஏறி வர முடியும். அதுக்கப்புறம் இல்லைன்னா அந்த ஊர்லேருந்து அவங்க வெளியே வரதுக்கே ஒரு ஆட்டோ ஃபேர் இருக்குது. ஸோ அந்த ஆட்டோ ஃபேரை கொடுத்து அப்புறம் பஸ் ஸ்டாப் வந்து டைமிங்க்கு தான் பஸ் இருக்கும். அந்த பஸ் மூலியமாக திருச்செந்தூரில் போய் இறங்கி திருச்செந்தூர்லேருந்து லோக்கல் பஸ் மூலியமாக திருச்செந்தூர் கோயிலுக்கு வரணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க, ஆனால் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதாவது உள்ளூர்வாசிகள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் அஞ்சு பேராக சேர்ந்து போகிறாங்க. ஒரு மொட்டை அடிக்கணும் காது குத்தணும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் வண்டி தான் பிடிச்சி போகிற நிலைமை இருக்கும். இப்போ சென்னையிலேருந்து போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, மொட்டை அடிக்கணும் காது குத்துனா ட்ரெயின்லேயே போயிட்டு ட்ரெயின்லேயே வந்துருவாங்கல்ல. காலையில் நைட் ஏறி காலையில் அங்கே ரீச் ஆயிடுவாங்க. மொட்டையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஈவினிங் நை ஈவினிங் ட்ரெயின் ஏறிட்டு காலையில் சென்னைக்கு வந்துடும். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. அந்த காருக்கே கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா முதல் ரெண்டாயிரம் வரைக்கும் அந்த காருக்கு வந்து காசு கொடுத்து டாக்ஸி மூலியமாக தான் பயணிக்க முடியும். ஏன்னா சென்னையில் இருக்க மாதிரி ஓலா ஊபரோ ரேபிடோ சிஸ்டம் அங்கே இல்லை பாருங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்குது. ஸோ அன்றைக்கு சாமி கும்பிட்டவங்க வந்து அந்த ஊர்க்காரங்கள், அதாவது சுற்றி இருக்கவங்க தான் கும்பிட்டாங்க. அன்னைக்கு வந்து முருகர் ஃபேன்ஸும் இந்த அளவுக்கு கிடையாது. அவங்க தான் முருகரை மெயினாக குலதெய்வமாக வச்சிருந்தாங்க, ஈஸியாக வழிபட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் போடுறது மூலியமாக பயங்கரமாக பாட்டுகள் ட்ரெண்ட் ஆகி முருகரை வந்து எங்கேயோ தூக்கிட்டு போயிடுச்சு. இது ஒரு நல்ல விஷயம் தான், நம்ம தமிழ் கடவுளை தூக்கிட்டு போகிறது. ஆனால் வந்து தமிழ் கடவுளை தமிழ் ரீதியாக வணங்கணுன்றது தான் நம்மளோட கருத்து. ஆமாங்க, வடநாட்டு தெய்வத்தை எப்படி அவங்க வேற மாதிரி வணங்குறாங்களோ தமிழ் கடவுளை நம்மளோட சார்ந்த நம்மளோட பற்று நம்மளோட மொழியில நம்ம வளர்ந்த கல்ச்சரில் நான் வணங்குறது தான் சிறப்பாக இருக்கும். யாராச்சும் புதுமையாக ஏதாச்சும் ஒரு புது புகுத்தி அது மூலியமாக மறுபடியும் முருக கடவுளை கொண்டுட்டு போய் சான்ஸ்கிரிட்ல சேர்த்து அந்த மாதிரி வணங்காமல் இருந்துட்டு நம்ம கடவுளை நமக்கு ஏற்ற மாதிரி வணங்கினாதான் யதார்த்தமான கடவுளாக முருகர் கடைசி வரைக்கும் நம்மளுக்கு காட்சியளிப்பான்றது தான் நம்மளோட கருத்து. நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிருக்கீங்களா? அப்படி நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரி சுவாரஸ்யமான அனுபவங்கள் ஏற்பட்டுச்சுங்க நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை பற்றி பேசுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.